அதிமுகவில் போட்டியிடும் உத்தேச வேட்பாளர்களின் பட்டியல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் பிளஸ் நீங்க அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் ஒரு வெற்றி சாதனையை படைத்தாக வேண்டும் அப்படிங்கிறதுல மிக தீவிரமாக இருக்கிறாங்க. அதன் காரணமாக தான் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி அப்படின்னு நிபந்தனைக்கே வந்திருக்கிறார். ஆனால் மற்ற நபர்கள் மற்ற விதமாக சொல்லக்கூடிய வேளையிலுமே 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வி என்ற வார்த்தையை வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுல மிக கவனமாக அடுத்தடுத்த வேலைப்பாடுகளை செய்ய ஆரம்பித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இப்பொழுது ஓபிஎஸ் அதிமுகவில் இணைத்தாலும் அதிமுக வெற்றி பெற்று விடுமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. 2021 சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸும் அதிமுகவில் தான் இருந்தார். ஆனால் எதிர்க்கட்சிக்கு வேலைகள் பார்த்தார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதன் காரணமாகத்தான் அவர் வெளியேற்றப்பட்டார். சரி, இந்த பிரச்சனை எல்லாமே ஒருபுறம் இருந்தாலுமே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் யாருக்கு வாய்ப்புகளை கொடுக்கலாம், யார் யாருக்கு எந்தெந்த தொகுதியிலே வாய்ப்புகளை கொடுக்கலாம், அந்த நபர்கள் மக்கள் மத்தியிலே பிரபலமான நபர்களா, பணம் காசு வைத்திருக்கிற நபர்களை தவிர அதாவது அவர்களை விட மக்கள் மத்தியில் யாருக்கு மவுஸ் அதிகம், மக்கள் வந்து யாரை ஒரு நபராக ஒரு எம்எல்ஏவாக சட்டமன்ற உறுப்பினராக ஏற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிற மனநிலைமை பரிசோதிக்கக்கூடிய வகையில் தான் இப்போ தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளிலே ஒரு ஆய்வு என்பது அதிமுகவின் மூலமாகவும் அதுவும் அதிமுக பிளஸ் ஒரு தனியார் நிறுவனத்தின் மூலமாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த ஆய்வுகளின் முடிவில் யார் யாருக்கு வெற்றிகள் என்பது அதிகமாக இருக்கிறது, யார் யார் எந்தெந்த தொகுதிகளிலே போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பை பதிவு செய்வார்கள் அப்படிங்கிற முழு விவரமும் மிக விரைவாகவே அடுத்து ஒரு மாத காலத்திற்குள்ளாகவே எடப்பாடி பழனிசாமியின் கைகளுக்கு போக இருக்கிறது. அதன்படிதான் பாத்தீங்க அப்படின்னா, அதாவது இப்போ ஒரு தொகுதி இருக்கிறது என்றால் அந்த தொகுதியில் இந்த நபரைத்தான் வேட்பாளராக களம் இறக்க வேண்டும், எத்தனை நபர்கள் அதற்கு வாய்ப்புகளை கேட்டாலும் இவர் மட்டும்தான் போட்டியிட வேண்டும் அப்படிங்கிற முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுக்க இருப்பதாகவும் ஒரு செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.